வணக்கம், உங்கள் Rameishomh பேசிட்டு இருக்கேன். Tirumala ஸ்ரீவாரி தர்ஷனத்துக்கு இன்னைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டடாக எவ்வளோ நேரம் ஆகலாம் அனு பார்த்தோம்னா, as per T T D press note, நேற்று வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நேற்று Tirumala ஸ்ரீவாரி darshan பண்ண டோட்டல் பக்தர்களோட கவுண்ட்டுன்னு பார்த்தோம்னா ninety thousand and fifty one. இன்னைக்கு எந்த டோக்கன் இல்லாமல் சர்வதர்ஷனத்துக்கு போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னைக்கு சர்வதர்ஷனம் டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம். இது போல் Tirumala tirupati updates க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.